Welcome to Sri Vinayaka Real Estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறதுங்க அருமையான இரண்டு வீட்டு மனைகள் விற்பனைக்கு வந்திருக்கு. பக்கத்தெல்லாம் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய பங்களா டைப்பு வீடுகள்லாம் இருக்குது. தனித்தனி வீடுகள் கட்டி அழகாக குடியிருக்கிறாங்க. இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படும் ஏற்காடு அடிவாரத்தில் தான் அமைஞ்சிருக்குங்க. பாருங்கள், பெரிய பெரிய வில்லா ஹவுஸ் சூப்பராக கட்டியிருக்காங்க. இந்த ஃப்ளாட்டு பார்த்திங்கன்னா 40 அடி ரோட்டில் அமைஞ்சிருக்குங்க. அகலமான ரோடுங்க, சூப்பராக இருக்கும். பார்த்திங்கன்னா ஃப்ரண்டில் கேட்டு வச்சுருக்காங்க. பாருங்கள், எவ்வளோ பெரிய ரோடு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இடம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கிளைமேட் சூப்பராக நல்லா ஜிலு ஜிலுன்னு இருக்குங்க. ஏன்னா ஏற்காடு மலை பக்கமாகவே இருக்கிறதுனால அந்த கிளைமேட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ரெண்டு வீட்டு மனைகள் ஜோடியாக இருக்குது. 30க்கு 50, 30க்கு 50, அதாவது 1500 1500 சதுரடி இரண்டு வீட்டு மனைகள் இருக்குது. சூப்பராக அழகாக நீங்கள் ரெண்டு வீட்டு மனை வாங்கி தற்போது பார்த்திங்கன்னா இந்த ஃப்ளாட்டு மேற்கு பார்த்து இருக்குங்க. நீங்கள் ரெண்டும் வாங்கிட்டீங்கன்னாக்கா வடக்கு கூட வாசப்படி வச்சு அழகாக வீடு கட்டிக்கலாம். சூப்பராக இருக்குங்க. ஏற்காட்டை பார்த்த மாதிரி இருக்கும். நல்லா குளு குளுன்னு கிளைமேட்டு சூப்பராக இருக்கும். அருகிலெலாம் பார்த்திங்கன்னா குடியிருப்புகள் வீடுகள் நிறையா இருக்குங்க. பாருங்கள், லெஃப்ட் சைடு வீடு இருக்குது, ரைட் சைட்லேயும் முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயும் வீடு இருக்குங்க. அது மாதிரி பார்த்திங்கன்னா பக்கத்தில் சாரோன் ஸ்கூல் இருக்குது. இது வந்து ஸ்கூலுங்க, சாரோனுடைய ஸ்கூலு. இதிலேருந்து ஒரு 300 மீட்டர் 400 மீட்டர் தொலைவில் பார்த்திங்கன்னா சாரோன் ஹாஸ்பிட்டல் இருக்குது. அது இல்லாமல் ஒரு 500 மீட்டர் தொலைவில் பார்த்திங்கனாக்கா ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்குது. அதனால் ஸ்கூலுக்கு பசங்க போய் படிக்கிறதுக்கோ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. சூப்பராக இருக்கும். இன்னும் நிறைய 2-3 ஸ்கூல் எல்லாமே அருகில் இருக்குது. இதுலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 கிலோமீட்டர் தொலைவில் Golden Gates, Emerald Valley, Sri Sesha's International Public School, Chaitanya போன்ற அனைத்துமே இருக்குது. அதனால் நம்ம பசங்களை குழந்தைங்களை படிக்க வைக்கிறதுக்கு ஸ்கூல் மிக அருகாமையிலேயே இருக்குங்க. அது மாதிரி அருமையான கிளைமேட்டில் இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கனாக்கா கொண்டப்பநாயக்கன்பட்டி பஞ்சாயத்தில் அமைஞ்சிருக்குங்க. பாருங்கள், இந்த வீட்டு மனை தான் விற்பனையில் இருக்குது. தற்போது பார்த்திங்கனாக்கா கவர்மெண்ட்டில் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாநகராட்சியில் சேர்த்துற மாதிரி ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. இது வந்து அப்ரூவ்டு இல்லைங்க, அன்அப்ரூவ்டு ஃப்ளாட்டுங்க. சூப்பராக இருக்கும். இடத்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்கும். அழகாக வீடு கட்டி பாருங்கள். இதுதான் ஏற்காடு மலைங்க.
மிக அருகாமையில் சூப்பராக இருக்குது. அருமையான இடம். கிளைமேட்லாம் பக்காவாக இருக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா. இது ஒரு சதுரடி விலை 2200 ரூவா சொல்லியிருக்காங்க. இதிலேருந்து ஒரு கிலோமீட்டர் தள்ளி போனீங்கன்னாக்கா 4500 ரூபாங்க ஒரு சதுரடி. இதெல்லாம் குறைந்த விலையில் கிடைக்காது. வாங்கி வச்சிங்கன்னா பிற்காலத்தில் நல்ல ரேட்டுக்கு விற்கலாம். ரெண்டாவது மாநகராட்சி ஆகிடுச்சின்னாவே உங்களுக்கு சாதாரணமாக சதுரடி மலைன்னு 500 ரூபா விலை கூடும். இப்போ சொல்லியிருக்கிறது 2200 சொல்லியிருக்காங்க. ஒரு சதுரடி விலை 2200 ரூபாய். அது ஃபிக்ஸட் ரேட் இல்லை, கொஞ்சம் நெகோஷியபிள் இருக்குங்க. நேரடியாக வந்தீங்கன்னாக்கா இடத்த பார்த்துட்டு உங்களுக்கு காட்டுறோம், பாருங்கள். உங்களுக்கு இடம் பிடிக்கும். ஏன்னா அந்த மாதிரி இடத்துல தான் அழகாக இருக்குது. அமைதியாக வீடு கட்டி தனிமையில் நீட்டாக இருக்கணும், எந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் அப்படின்னு விரும்புகிறவங்க இந்த மாதிரி இடத்த சூஸ் பண்ணி அழகாக வாங்கிக்கலாங்க. முதலீடு செய்து வச்சிங்கனாலும் பிற்காலத்தில் நல்ல ரேட்டும் கூட நமக்கு சேல் பண்ணிக்கலாங்க. நல்ல ஒரு வருமானம் கிடைக்குங்க உங்களுக்கு. பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.